திமுகவின் துணை அமைப்பா டிஎன்பிஎஸ்சி? அன்புமணி ராமதாஸ் கண்டனம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் திமுகவின் துணை அமைப்பாக மாறாமல் தனது பணிகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து வெளியிட்டுள்ள அவர் அறிக்கையில் கூறியுள்ளதாவது: தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கடந்த ஓராண்டில் மட்டும் 17,000 பேருக்கும் மேலாக அரசு வேலை வழங்கப்பட்டதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. ஆனால் கடந்த ஒரு ஆண்டில் மிக குறைந்த எண்ணிக்கையிலேயே புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்புகள் வெளியிட்டுள்ள நிலையில் இதனை வரலாறு காணாத வேலைவாய்ப்பு என கூறுவது அப்பட்டமான பொய்யாகும். டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அரசு பணியை எதிர்நோக்கி இருக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் விதமாக 17,595 காலி பணியிடங்கள் 2026 ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி 2024 ஜூன் முதல் 2025 ஜூன் வரை 17,702 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் எந்த பணிகளுக்கு எத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டனர் என்ற விவரங்களை டிஎன்பிஎஸ்சி வெளியிடவில்லை. இது மக்களை ஏமாற்றும் மோசமான அறிவிப்பாகும். தமிழக சட்டப்பேரவையில் கடந்த ஜூன் 25ஆம் தேதி விதி எண் 110 கீழ் அறிக்கை தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2026 ஜனவரிக்குள் 17,595 பேர் உட்பட மொத்தம் 46,584 பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என அறிவித்தார். இதனால் பெரும்பாலான இளைஞர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். புதிய வேலை வாய்ப்புக்கான அறிவிப்புகள் வெளியாகும், அதில் விண்ணப்பித்து வெற்றி பெற்று வேலை கிடைக்கும் என நம்பிய இளைஞர்கள் காத்திருந்த நேரத்தில் ஏற்கனவே 17,702 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது இளைஞர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் 17,502 வேலை வாய்ப்பு அறிவித்திருந்ததால் அதற்கான நடைமுறை அதற்கு பிறகு தொடங்க வேண்டும். காலியிடங்களுக்கு விண்ணப்பங்களை பெற்று போட்டித் தேர்வுகள் நடத்தி தகுதியானவர்களுக்கு வேலை வழங்கப்பட வேண்டும். ஆனால் 2024 ஜூலை 26 முதல் 2025 ஜூன் 13 வரை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட 12 ஆள் தேர்வு அறிவிப்புகள் வாயிலாக 4ஆம் வகுப்பு பணிகளுக்கு 3,935 பேர் உள்பட மொத்தம் 8,618 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான தேர்வுகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் 17,702 பேர் எப்படி தேர்வு செய்யப்பட்டனர் என்பதை டிஎன்பிஎஸ்சியும் தமிழக அரசும் விளக்க வேண்டும். முந்தைய போட்டித் தேர்வுகளுக்கான முடிவுகளை தாமதமாக அறிவித்து அதையே புதிய வேலை வாய்ப்புகளாக கணக்கிடும் முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. இது மிகப்பெரிய மோசடி எடுத்துக்காட்டாக டிஎன்பிஎஸ்சி குறிப்பிடும் 17,702 பணிகளில் 9,491 வேலைகள், அதாவது 54% 4ஆம் வகுப்பு பணிகள்தான். இதற்கான அறிவிப்பு 30/1/2024 அன்று வெளியானது. அதாவது முதலமைச்சரின் அறிவிப்புக்கு முன் வெளியான அறிவிப்புகளை அவர் அறிவித்த வேலை வாய்ப்பாக காட்டுவது மிகப்பெரிய ஏமாற்று முயற்சி. திமுக ஆட்சிக்கு வந்தால் 3.5 லட்சம் காலியிடங்களை நிரப்பி 2 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி மொத்தம் 5,000 லட்சம் வேலை வாய்ப்பு வழங்குவதாக ஸ்டாலின் வாக்குறுதி அளித்திருந்தார்.
ஆனால் தற்போது காலி இடங்களையே நிரப்ப முடியாமல் இருக்கிறார். திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் மேற்கொள்ள வேண்டிய வேலையை டிஎன்பிஎஸ்சி செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் உருவான தேர்வாணையம் தனது கண்ணியத்தை காக்கும் வகையில் நடக்க வேண்டும். தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் உயர்கல்விக்கான நடவடிக்கைகளும் திமுக அரசால் எடுக்கப்படவில்லை. இதற்கான பதிலை தமிழ்நாட்டு மக்கள் வரும் தேர்தலில் கூறுவார்கள். டிஎன்பிஎஸ்சி திமுகவின் துணை அமைப்பாக இல்லாமல் தனது பணிகளை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.